அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஒரு ஜுமாவுடைய தினம் மற்றும் முதல் பிறையினுடைய பகல் பொழுதில் இருக்கும் இந்த நாளில் செய்ய வேண்டிய மிகச்சிறப்பான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதில் இப்போது பார்க்க போகிற அமல் என்ன அப்படின்னா, ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு யாருடனும் பேசாமல் இந்த அமலை நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எதற்காகவும் கவலைப்பட்டு நொந்து போக வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு இந்த அமலுக்கு சிறப்புகள் ஏராளமாக சொல்லப்படுது. இப்போது மிக முக்கியமான கவலை நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய கவலை என்ன அப்படின்னா அது பணப்பிரச்சனை தான். இந்த பணம் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா எல்லா தேவைகளையுமே நம்ம முடிச்சுக்கலாம், எல்லா ஆசைகளையுமே நம்ம நிறைவேற்றிக்கலாம். அந்த அளவு இது ஒரு அவசியமான ஒரு பொருளாக இருக்குது. ஆனால் இதை கொடுக்கறதுக்கு அல்லாஹ்வினுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அல்லாஹ் நாடினா மட்டும்தான் நமக்கு பரக்கத்தான் நம்ம கையில் இருக்கும். பரக்கத் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்தாலும் அதில் எல்லா தேவைகள் போக மீதம் இருக்கும், அந்த நிம்மதி இருக்கும் பாருங்கள், அதுதான் பரக்கத். அந்த மாதிரியான பரக்கத்தை அல்லாஹ் தாலா இந்த வருடம் முழுக்க நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பலரோட பிரச்சனையை, பலரோட தலைவிதியை மாற்றக்கூடிய அமல் அப்படின்னே நான் சொல்வேன். அதையும் இன்றைக்கு முதல் பிறை பிறந்த இந்த ஜுமாவுடைய தினத்தில் நம்ம செய்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் இந்த அமலை இன்றைக்கு நீங்கள் நிறைவு செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வருடத்தில் உங்களுடைய கடன் ஒரு ரூபா கூட இல்லாத அளவிற்கு அல்லாஹ் உங்களோட முழு கடனையும் அடைச்சிருவான். ஏதாவது ஒரு வழியில் உதவி செஞ்சு உங்களுக்கு பரக்கத் கொடுத்து அல்லாஹ் முடிப்பான். நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இன்னும் எங்களுக்கு நிறைய அவசியமான தேவைகள் இருக்குது, ஆனால் போதிய அளவு பணம் இல்லை, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்க இந்த அமலை இன்றைக்கு செய்தாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷத்தில் பணப்பிரச்சனை இருக்கவே இருக்காது. அவங்களுடைய உணவுக்கும் தட்டுப்பாடு இருக்காது. இன்னும் ஹலாலான ஒரு தேவைக்காக நீங்கள் பணத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. இப்போ ஒரு வீடு கட்ட தொடங்குறோம், எங்களுக்கு பணம் வேணும், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்குது, அதுக்கு பணம் வேணும். இந்த மாதிரி அவசியமான தேவைகளுக்காக ஒரு தொழிலை நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம், அதுக்கு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஹலாலான ஆசையை முன்வைத்து பெரிய அமௌண்ட்டை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு இந்த அமலை நீங்கள் நிறைவு செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த வருஷத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயத்துலேயும் உங்களுடைய ஆசைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இது பணத்திற்காக மட்டும் செய்யக்கூடிய அமல் கிடையாது, எல்லா விதமான ஆசைகளையும் கபூலாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம சில சூறாக்களையும் பார்க்க போகிறோம், ஒரு மிகச்சிறப்பான துவாவையும் பார்க்க போகிறோம். அதனால் இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த அமல் பீரியட்ஸில் இருக்கிறவங்க சூறாவை விட்டுட்டு நீங்கள் துவாவை மட்டும் ஓதிக்கோங்க. இல்லை நீங்கள் தூய்மையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஜுமா தொழுகையை முடித்தவுடன் யாருடனும் பேசுவதற்கு முன்பாக. எனவே இந்த அமலை நீங்கள் ஜுமா முடித்த உடனேயே நீங்கள் யாருக்கிட்டையும் பேசாமல் உடனடியாக இந்த அமலை செய்ய தொடங்கிருங்க. சூரத்துல் ஃபாத்திஹா ஏழு முறை, சூரத்துல் இஹ்லாஸ் ஏழு முறை, சூரத்துல் ஃபலக் ஏழு முறை, சூரத்துல் நாஸ் ஏழு முறை. இந்த நாலு சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் ஏழு ஏழு முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு இந்த துஆவை ஓதுங்க. அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஐது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க பி ஃபலிக்க அம்மன் சிவாக். அற்புதமான ஒரு திக்கராக இருக்குது. இந்த ஒரு துவாவை ஓதுறதின் காரணமாக நமக்கு கடன்லேருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்குது, நம்முடைய ஹாஜத்துக்கள் அனைத்துமே பூர்த்தியாகுது. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது செல்வத்திற்காக ஓதப்பட வேண்டிய துவா மட்டும் கிடையாது. செல்வத்திற்காக கூடுதலாக நமக்கு சிறப்புகளை கொடுக்குது. ஆனால் இது தேவைகளை நிறைவேற்றுறதுல இது மிகவும் வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இரண்டு ஜும்மாவுக்கு இடையில நம்மோட அத்தனை ஹாஜத்தையும் இது கபூலாக்கி தந்திருக்கு. இது பலரோட அனுபவம். இப்போ இந்த பதிவை நான் போடுறேன், ஆனால் தொடர்ந்து இதை வாழ்நாள் முழுக்க செய்துட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே பார்த்தாங்க அப்படின்னா இதற்கு பிறகு கீழே கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்கள். ஏன்னா இது நிறைய மக்களால் இது தொடர்ந்து செய்து வரப்பட்டுட்டு இருக்கு. இது அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான அமல். இன்னும் இந்த ஒரு துவாவை ஒவ்வொரு ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னாடியும் நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா அவரை செல்வ சீமான் ஆக்குறானா. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? தொழுகை முடிச்சுக்கிறோம், அதற்கு பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் போல், அதற்கு மேலே செலவாகாது. பத்து நிமிஷத்துக்குள்ளே ஓத தெரியாதவங்களா இருந்தால் பத்து நிமிஷம், ஓத தெரிஞ்சவங்களா இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இதை முடிச்சுக்கலாம். ஆனால் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா செல்வ சீமான் ஆகலாம். அந்த அளவு இது ஒரு பரக்கத்தான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இது நிறைய பேர் செய்து பலன் கண்டது, நிறைய பேருடைய கடன்கள் தீர்ந்திருக்கு. அதனால் இன்றைக்கு இந்த ஜுமாவில் இந்த அமலை நீங்கள் தொடங்கிக்கோங்க. இது வந்து ஒரு தொடக்க நாள், நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை நம்ம எப்படிப்பட்ட அமல்களை செய்கிறோமோ அது கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்க நமக்கு இருக்கும். அதனால தான் இது மாதிரியான தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களை நம்ம தொடர்ந்து போடுறோம். அதில் இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. எனவே பண கஷ்டம் இன்னும் கடன் பிரச்சனைக்கு எல்லோருமே இதை தவறாமல் ஓதுங்க. யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாரம் ஓத முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அடுத்த வாரம் நான் செய்வேன்னு நீங்கள் மனதில் உறுதி வச்சு நம்பிக்கை வச்சு இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற பிரச்சனை யாருமே நீங்கள் சொல்ல மாட்டீங்க. பரிசு எப்போவுமே காலி ஆகாது. இதை செய்யுங்க. அதோட தேவைகள் பெரிய தேவைகள் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் மனசில் நியத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஜுமாவிலையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இரண்டு ஜுமாவுக்கு இடையில எந்த தேவையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டானா. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாத்தையுமே இது நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமை மிக்கது.
இன்னும் அரபி ஓத தெரியாதவங்க தமிழில் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக கமெண்ட்ஸை பார்த்து படிச்சுட்டு நான் உங்களுக்காக தமிழில் போடுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். நம்மோட இன்னொரு சேனலோட லிங்க்கை நான் இதில் கொடுக்குறேன். அதுலேயும் முஹர்ரம் மாதத்தில் செய்யப்பட வேண்டிய மிக முக்கியமான அமல்கள் போடப்பட்டுருக்கு. அதுவும் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறனால தான் அந்த சேனலோட லிங்க்கை நான் இதில் கொடுக்குறேன். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்துட்டு அதில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னோட எல்லா துவாவிலையும் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு நல்லமலை நாம் அனைவருமே இந்த புனித மாதத்தின் தொடக்கத்தில் செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.